கல்யாண சமையல் சாதம்ன்ற பேர் கேட்டாலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கண்டிப்பாக இது ஒரு கல்யாணத்தை பற்றின ஒரு காமெடி படம் தான்றது. கல்யாணத்துக்கு முன்னாடி வர லவ்வை பற்றி நிறைய படங்கள் பார்த்துருக்கோம், கல்யாணத்துக்கு அப்புறம் வர லவ்வை பற்றியும் பார்த்துருக்கோம். ஒரு ப்ராப்பர் அரேஞ்ச்ட் மேரேஜில் ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸாக மீட் பண்ணுற ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் அந்த என்கேஜ்மெண்ட்ன்ற பாயிண்ட்லேருந்து கல்யாணம் வரைக்கும் அவங்க லைஃப்பில் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றது ரொம்ப ஜாலியாக கலாட்டாவாக குறும்பாக சொல்கிற ஒரு படம் தான் கல்யாண சமையல் சாதம்.
எனக்கு ப்ராப்ளமே இல்ல.
இந்த ஆண் வர்க்கமே ஒரே மாதிரி தான். ஆனா ஐசி மட்டும் கூடாது.
ஐசினா?
இந்த படத்தில் நான் வந்து ஒரு நான் ட்ரெடிஷ்னல் பிரைடுன்னு சொல்லலாம். It's the story of the journey from the time of arrange marriage to the marriage itself. அதில் எல்லா விஷயங்களும் இந்த படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டேக், நான் வெரி டிஃப்ரெண்ட் வேல்னு போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டரும் ரொம்ப ரியலாக இருப்பாங்க. உங்கள் பாட்டி மாதிரி ஒரு பாட்டி இருப்பாங்க, உங்கள் கான்ஃப்ளிக்ஸ் மாதிரி அந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது இந்த படத்தில்.
வணக்கம், நான் தான் அரோரா, கல்யாண சமையல் சாதத்தோட மியூசிக் டைரக்டர். மெல்ல சிரித்தாய் ஒரு பெரிய ஹிட் ஆயிருக்கு. I'm I'm so glad about it. மற்ற சாங்ஸ் பற்றி சொல்லணுன்னா, மாடர்ன் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு சாங், அதாவது கல்யாணம் கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போது எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அதாவது இன்வைட்ஸ்லாம் எப்படி ஃபேஸ்புக்கில் அனுப்புகிறோம், ஸ்கைப்பில் எப்படி இன்வைட் பண்ணுறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பாட்டில் இருக்கும்.
நான் rs prasanna பேசுகிறேன். கல்யாண சமையல் சாதம் என்னோட முதல் படம். இன்றைக்கி இருக்கிற உங்களை என்ன மாதிரி ஒரு மா மாடர்ன் யங் கப்புள் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா என்னெல்லாம் பிரச்சனை நடக்குங்கிறது தான் படம். நிச்சயதார்த்தத்துலேருந்து கல்யாணத்துக்கு போகிறது அந்த அந்த ரோடு இருக்கே, அது வந்து அவ்வளோ டேஞ்சரான ரோடு அது. ஸோ அந்த ரோட்டில் இருக்கிற எல்லா ஸ்பீட் பிரேக்கரும் இந்த படத்தில் இருக்கும்.
மாடர்ன் கல்யாணம்.